அப்படிதான் அப்படிதான், கொஞ்சம் நல்லா பிடிச்சி கட்டுப்பா. அவ்வளவுதான் தலைவரே, ஒன்றும் ஆகாது, நல்லா தான் டைட்டா இருக்கு. சரி ரைட்டு, எல்லா இடமும் கொஞ்சம் நல்லா வாழை கண்ணு நல்லா கட்டிடு. கண்ணு பத்தலைன்னா நம்ம தோட்டத்துல போய் அறுத்துட்டு வாங்க என்ன? ஆ சரி தலைவரே. பயல்வெல்லாம் வரி பிரிக்க சொன்னேனே, நோட்டை எடுத்துட்டு போனான்வெல்லாம் இல்லையா? அதெல்லாம் முருகேசன் தானே பாக்குறாங்க, அவங்க போய் பிரிப்பாங்கன்னு நினைக்கிறேன் தலைவரே. சரி, அப்ப நான் அவனுக்கு போன் அடிச்சு கேட்கேன். சரி நீ மீதி வேலையை பாரு. ஆ சரி தலைவரே. எல்லா வேலையும் நம்மளே பார்க்க வேண்டியிருக்கு. இவனோட்ட ஒரு வேலையை கொடுத்தேன்னா அவனை நம்மளையே மறுபடியும் வேலை வாங்குவானோ போல இருக்கு. நாளைக்கு காலையிலே பூஜைக்கு கரெக்டாக 7 மணி பூஜைக்கு கரெக்டாக இருக்கணும் எல்லாம். அதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணாண்டாமா.
வாவ், பெரிய பொண்ணு அங்க பாரு, பிள்ளையார் எவ்வளவு அழகா இருக்காருன்னு.
ஆ வாங்கம்மா, வாங்க வாங்க.
தலைவரே, பிள்ளையார் நல்லா ஜம்முன்னு இருக்காரே.
அப்படியா, நல்லா இருக்காரு?
ஆமா தலைவரே, எல்லா வருஷத்தோடயும் இந்த வருஷத்துல பிள்ளையார் நல்லா ஜம்முன்னு இருக்காரு போங்க. அவன் எப்ப கொண்டு இறக்குனீங்க, நாங்க பாக்கே இல்லையே.
இன்னைக்கு காலையில தான் கொண்டு வந்து இறக்க நானுவேன்.
அப்படியா? நாங்கள் தான் அப்ப லேட்டா. எப்பயும் வருஷம் வருஷம் பிள்ளையார இறக்கும் போது இங்கதான் நிப்போம். இன்னைக்கு நாங்க பார்க்காம விட்டுட்டோமே. அப்படிதானே பெரிய பொண்ணு?
ஆமாம் ஆமாம், குடிகாரவனெல்லாம் அடிச்சு பற்றி விட்டு நம்ம அங்கே போய் படுத்து கிடந்தோன்னா வேற எங்கே பிள்ளையார வந்து பார்க்குது?
என்ன பெரிய பொண்ணு?
ஆ ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா இவகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். ஆமாம், மைனி எங்கே ஆளையே காணோம்.
அவளை சுண்டலெல்லாம் ஊற போட சொல்லியிருந்தேன், மறந்துடாத. நாளைக்கு இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு சாமிக்கு சுண்டல் ஊற போடணும், எல்லாத்தையும் போட்டு வையினு, நல்லா கழுவி எடுத்து ஊற வையின்னு. அவள் அந்த வேலையை பார்த்துட்டு கிடப்பான்னு நினைக்கேன்.
இந்த கோயில்ல கொடுத்தா பயல் வேலை எல்லாம் ரெடி பண்ணி வைப்பானுவலே தலைவரே. என்னத்துக்கு நீங்க அதை பத்திராளிய கட்ட வீட்டுக்கு கொடுத்து விட்டியே?
நீ ஒன்றும் பயப்படாதம்மா, என் பொண்டாட்டி வீட்டுக்கெல்லாம் எடுத்து வைக்க மாட்டா. சாமி காரியம்னா கரெக்டாக இருப்பா. அதனால அவள் எல்லாம் சாமிக்கு வாங்கின பொருளை அவள் அப்படியே தான் ஊற போட்டிருப்பா. வீட்டில் தான் நல்லா பெரிய அண்டா கிண்டா எல்லாம் கிடக்கு, அதனால ஊற போட்டு வச்சிருப்பா.
ஐயா தலைவரே, நான் அதுக்கு சொல்லல. இங்கே எல்லா வேலையும் செய்யணும்னா பயில இருக்கானுல, எதுக்கு போட்டு தனியா பத்திராளியக்காக வேலை வாங்குனீங்கன்னு சொல்லி கேட்க வந்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, என் பொண்டாட்டி இந்த கோயில் குளத்துக்கு எதுவும் செய்யணும்னா நல்லா சந்தோஷமா செய்வா. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் பார்த்துக்கிடுவா. சரி நீங்கள் வரி கொடுத்துட்டீங்களா?
வரியா? வரி எங்க மாமியார் கொடுத்துருக்கோம், இல்லைன்னா என் வீட்டுக்காரர் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் யாருக்கும் கொடுக்கல.
என்ன என்ன வீட்டுக்கு வரி வாங்க யாரும் வரல.
என்னது வரி வாங்க யாரும் வரலையா? இந்த பயலோட வரி வாங்கிறதுக்கு போக சொன்னேனே, இன்னும் போகாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானுவே? சரி இருங்க, நான் உனக்கு ஒரு போன் அடிச்சு சொல்லிட்டு வாரேன். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி வச்சுக்கிட்டு இன்னும் வரி வாங்காம தெரியான்னு வழக்கம்.
பொண்ணு போன எடு, ரெண்டு மூணு செல்ஃபி எடுப்போம் விநாயகர் கூட. நாளைக்கு அவருக்கு பர்த்டே இல்ல, ஸ்டேட்டஸ் வைக்கணும்ல. நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கே எடுத்துருவோம் போட்டோ அவரு கூட.
என் போனை விட உன் போனு தான் நல்லா இருக்கும், அதை எடு, அதிலே செல்ஃபி எடுப்போம்.
அதுவும் சரிதான், வா செல்ஃபி எடுப்போம். இங்க பாரு, இங்க பாரு.
எங்க சோறு கறி எல்லாம் ஆக்கியாச்சு, வாங்க சாப்பிடலாம். சந்தியா வா சாப்பிடு. ஆந்தா வாரம்மா. சோனி கழுத வேற அங்க சரசு வீட்டுல போய் கிடக்கா. இனிமே சோறு திங்க வான்னு கூப்பிடணும் அவள போன பண்ணி. எங்க வாங்க சாப்பிடலாம், நேரம் ஆகுது. அப்பயே பசிக்கு பசிக்குன்னு நடந்தாரு. ஓடியாங்க ஓடியாங்க.
ஆ தான் வாரேன் வாரேன் லட்சுமி வாரேன். வயிறு நல்லா பசிச்சுட்டு இன்னைக்கு என்னன்னு தெரியல.
இந்த கழுதைக்கு ஒரு போன் அடிப்போம், சாப்பிடறதுக்கு வான்னு. வாரங்கால இல்ல வராண்டேன்னு அங்கேயே தின்னுட்டு அந்த கடையிலே கிடக்குங்கால என்னமோ தெரியல. என்னம்மா எதுக்கு இப்ப போன் அடிச்ச? நான் அங்க வேலையா இருக்கேன், சும்மா சும்மா போன் அடிச்சுட்டே இருக்காதவே. எனக்கு நான் இப்பதானே போன் அடிச்சேன். சாப்பாடு செஞ்சுட்டாலா வந்து சாப்பிடுவா, சாப்பிடறதுக்கு தான் இப்ப போன் அடிச்சேன். சோறு வேணுமா வேண்டாமா? எனக்கு சோறுலாம் ஒண்ணும் வேண்டாமா இப்போ, எனக்கு வேணுங்கிறப்ப நானே வந்து சாப்பிடுறேன். அப்ப போ, நீ எப்பயும் வந்து தின்னு, எனக்கு என்ன வந்துச்சு? சரி பிள்ளைக்கு பசிக்குமேன்னு போன் அடிச்சேன். எனக்கு இங்க நிறைய வேலை கிடக்கு, நான் வைக்கேன். என்ன வாம்பா சோனி? எங்க அம்மா சாப்பிட கூப்பிடுறதுக்காக போன் பண்ணிருக்காவ. எனக்கு பசிக்கலன்னு சொல்லிட்டேன். எனக்கு சாப்பிட எப்ப தோணுதோ அப்ப வந்து நானே சாப்பிட்டுக்கிறேன்ட்டேன். அப்படியா? நீ பேசட்டுக்கு இன்னைக்கு எங்க வீட்லயே சாப்பிட்டுருப்ப மதியம்மா. ம் பாப்போம் பாப்போம். எப்ப இதுவே நல்லா இருக்குல்ல, இது கலர் பண்ணலன்னா கூட அந்த ஒயிட் அழகா இருக்கு பாரு இந்த பபிள். ஆமா, எனக்கும் இந்த கலர்ஸை விட அந்த ஒயிட் தான் பிடிச்சிருக்கு, நல்லா அழகா இருக்கு பத்தியா? ஆமா, நான் இதை அப்படியே எங்க வீட்ல டிவி ஸ்டாண்ட்ல ஷோகேஸ்ல வைக்க போறேன், அழகா இருக்கும். ஆமா, நானும் இதை எங்க வீட்ல தான் ஷோகேஸ்ல வைக்க போறேன், டிவி ஸ்டாண்ட்ல தான். குமரி, ஆ என்னம்மா? சோறு கறியெல்லாம் ஆக்கிட்டேன், ரெண்டு பேரும் போட்டு சாப்பிடுங்க. அம்மா நான் இங்க பக்கத்துல கீதா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். சீட்டு காசு கட்டியிருந்தேன், மீதி காசு அப்ப சில்லறை இல்ல, அப்புறம் வாங்க தாரேன்னா. அதனால அவகிட்ட ஒரு 500 ரூபா போல நிற்கும், வாங்கிட்டு வரணும். சாயங்காலம் போல சந்தைக்கு போக வேண்டி இருக்கு பத்துக்க. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி இல்ல, அதுக்கு தேவையான சாமான்லாம் வாங்க போகணும். அதனால நான் அவட்ட போய் காசை வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்களும் ரெண்டும் சோறு போட்டு சாப்பிடுங்க என்ன? ஆ சரிம்மா. சரி நான் வாரேன். இப்ப சோனி, அப்ப நீ எங்க வீட்லயே சாப்பிட்டுருப்ப இன்னைக்கு? ம் சரி பாப்பு மாதிரி. சந்தியாளுக்கு அப்ப முழுசா சரியாயிருச்சுல, அப்ப நாளைக்கு அவ நம்ம கூட கோயிலுக்கு வருவாள்ல? தெரியல, ஆனா இப்போதைக்கு நல்லாதான் இருந்தா. திடீர் திடீர்னு அவளுக்கு தான் எடுக்குமே பியாதி, பாப்போம். சரி சந்தியாளுக்கு சரியாயிருக்கும் பே, சரியாகணும்னு வேண்டிக்கவே, அப்பதான் நல்லா ஜாலியா இருக்கும். இந்த சின்ன பொண்ணு வேற இப்ப வரையே மாட்டேங்க நம்ம கூட விளையாடுறதுக்கு. நாளைக்கு கோயிலுக்காவது வருவாளா மண்டாலான்னு தெரியல. அவளுக்கு போன போட்டு 2-3 அறுப்பு கொடுக்கணும், அப்பதான் சரிப்பட்டு வருவா. முன்னாடிலாம் என் அம்மா என்ன சொன்னாலும் கேட்காம வந்துருவா அடம் பிடிச்சி. இப்ப என் அம்மா சொன்னா கூட கேட்டுக்கிட்டு இருக்கா பாரு. இல்ல பேபி, அம்மா இப்ப கொஞ்சம் அடிச்சு விடுறாவோ போல இருக்கு, அதனால கொஞ்சம் என் அம்மாவுக்கு பயப்படுறா. முன்னாடிலாம் எப்ப சப்போர்ட் பண்ணுவா போல, இப்பயும் சப்போர்ட் பண்ணாலும் கொஞ்சம் அம்மா சொல்றதையும் கேளு கேளுன்னு சொல்றாவளாம். நீ இப்ப பெரிய பிள்ளை ஆயிட்டு அப்படி போகப்படாது வாங்கப்படாது, நாலு பேர் நாலு விதமா ஏதாவது பேசுவாவன்னு ஒரே ரொம்ப ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காவளாம். வீட்டுக்கு வரதுல என்ன இருக்கு, வர வேண்டியது தானே. பேசாட்டிக்கு இனிமே நம்ம எல்லாம் அங்க போயிடலாம்னு நினைக்கேன். அது நான் அங்க போயிட்டேன்னா பிரச்சனையே இல்லை. அங்க போனா நமக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகுது, அதனாலதான் நானும் அங்க போக மாட்டேங்க. வேற அதனாலதான் அவிய அம்மாவும் விட மாட்டேங்காவன்னு நினைக்க. அந்த பிள்ளைல என்ன இங்கேயே வருது, நீ மட்டும் ஏன் அங்க போறேன்னு சொல்றாவளோ என்னமோ தெரியல. அதனாலதான் சின்ன பொண்ணு வர மாட்டேங்கான்னு நினைக்கேன். நம்ம பேசாட்டிக்கு சாப்பிட்டுட்டு நம்ம அங்க போவோமா சின்ன பொண்ணு வீட்டுக்கு? ம் சரி, எப்படியும் பிள்ளையாரெல்லாம் கொண்டு வச்சிருப்பாங்களா, அதையும் பார்த்துட்டு அப்புறம் நம்ம சின்ன பொண்ணு வீட்டுக்கு போவோம். ஆ சரி சோனி. நாலுமுடி, உங்களை தேடி தான் உங்க வீட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். நீங்க எங்க போறீங்க? நான் தான் கீதா வீடு வரைக்கும் போறோம்ல. உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு போன் பண்ணா போன் வர மாட்டேங்குது. ஏன் எங்களுக்கு போன் வராண்டாங்க? நல்லா தானே இருக்கு எங்க போனு. எனக்கு போட்டியலா? ஆமா, உனக்கு போட்டேன், பிஸி பிஸின்னு வந்துச்சு. அந்த பெரிய பொண்ணுக்கு போட்டேன், அவளுக்கும் கீ கீன்னு போனே போக மாட்டேன்னுச்சு. அதான் இவ்வளவு எந்த போனாலும் தெரியலையேன்னு லட்சுமி அக்கா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. அன்னைக்கு சந்தைக்கு போயிட்டு கொஞ்சம் சாமான்லாம் வாங்க வேண்டியிருக்கு பிள்ளையாருக்கு, அதனால போவோன்ட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். உங்கள் வலையும் கூப்பிடலாமேன்னு பார்த்தா உங்களுக்கு போனே போவாண்டேன்னுச்சு. ஓஹோ, அப்ப எங்க வீட்டுக்காரனுக்கு போன பண்ணி கலாச்சிக்கிட்டு இருந்தா அப்ப போட்டிருப்பியல்ல? உன் வீட்டுக்காரனுக்கு போன போட்டு கலாச்சியல? என்னதுல கதை அது? அது ஒரு பெரிய கதை, அந்த கதையை அப்புறம் பார்ப்போம். அவன் இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டுன்னு தான் இருக்கேன். வந்தப்புறம் அவன் குடல் குந்தாணி எல்லாம் எடுத்து அவனுக்கு மாலையை போட்டு மண்டையை உடைச்சு மாவிளக்கு வைக்கனா இல்லையான்னு பாருங்க இன்னைக்கு. ஏம்ல
அந்த அண்ணே வேற யாரோ நினச்சி கொஞ்ச நேரம் வலிஞ்சு பேசிட்டாரு கல்யாணம் ஆகலன்னு சொல்லி. அதான் உமா கொலவெறியில் இருக்காய் வீட்டுக்கார மேலே.
போட்டு அது வேறயா? ஆமா, கீதா வீட்டுக்கு என்னத்துக்கு சீட்டு பைசா கொடுத்துருந்தேன், அவன் மீதி காசு தரல. அதை வாங்கிட்டு தான் சந்தைக்கு போனோம். சந்தைக்கு வாரியெல்லாம் எப்படி இருன்றோம்? நாங்கள் எல்லாம் வீட்டுல சாமி கும்பிட மாட்டோம்ப்பா, கோயில்ல சாமி கும்பிடுறதோட சரி. அங்கதான் பொங்கல் சுண்டல் புளியோதரைன்னு எல்லாம் அங்க தருவாங்கள, அதை வாங்கி தின்னுட்டு போக வேண்டியது தானே. என்னத்துக்கு போட்டு வீட்டுல ஒரு பூஜை? நீங்களும் என்னமும் பண்ணுங்க, எனக்கு வீட்லயும் கொஞ்சம் கும்பிட்டாதான் திருப்தியா இருக்கும் மனசுக்கு. அதனால நானும் லட்சுமி அக்காவும் சாமான் வாங்க போறோம். வாரதா இருந்தா நீங்கள் எல்லாம் வாங்க.
ஏக்கா அப்போ நான் கார் எடுத்துகிட்டு வரேன், போவோம். என் மாமியார் எப்படியும் வீட்டில் கும்பிடணுங்க, அதையும் கூப்பிட்டுட்டு அள்ளி போட்டுட்டு போவோம். அப்போ எதுக்கு நான் கேட்டு பார்க்கேன்.
ஆமா, அப்போ உன் மாமியார்ட்டையும் கேளு. வந்தவனே எல்லாரும் போயிட்டு சேர்ந்தாப்புல வாங்கிட்டு வந்துடலாம். ஆ சரி நாலு முடி, லட்சுமி அக்கா சாமி கும்பிடுற முடலையா இருக்குது. சந்தியாளுக்கு இப்படி கிடக்கா அப்படி கிடக்கான்னு நடந்தாவ, அது சரியாயிட்டான். அது அந்த ஏதோ ஒரு பாட்டி என்னமோ சொன்னவன அது மாதிரி செஞ்சா, அதுக்கப்புறம் அவளு நல்லா இருக்கா இப்போ அப்படின்னாவ.
அப்படியா, சந்தியாளுக்கு சரியாயிட்டு பாத்தியா? அந்த லட்சு ஒரு வாரத்தை எங்ககிட்ட சொல்லே இல்லை பறான். இந்தா போய் லட்சு வீட்டுக்கு நேராக போய் என்ன ஏதுன்னு கேட்க இருங்க.
சரி போய் பாருங்க, நான் அந்த காசை வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க. எல்லாம் இங்கன உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு போ. வேண்டாமா, நான் டிவி பார்த்துக்கிட்டு இருந்து சாப்பிடுறேன். எப்ப பார்த்தாலும் போனு இல்லைன்னா டிவி. வாய் இருந்தாலும் அது அழதான் செய்யும். ரெண்டையும் நோண்டாம இவ்வளவு சோறு திங்கண்டாலுவே. சரி கறி கிரி வேணும்னா வந்து ஊத்திக்க. ஆ சரிம்மா சரிம்மா. எங்க உங்களுக்கு குழம்பு வேணுமா?
ஏண்டா லட்சுமி, வேணும்னா நானே கேட்கேன். கொஞ்சம் கறிக்கு உப்பு போடணும் போல இருக்கு, கொஞ்சம் வேணா போடு.
உப்பெல்லாம் கரெக்டா தான் இருக்கு, சும்மா தின்னுங்க. எனக்கு உப்பு கம்மியா இருக்குன்னா நிறைய போட்டுட்டான் பாரு. எனக்கு இன்னைக்கு உப்பு கரெக்டா தருது, உப்பு பத்தல இன்னும் கொஞ்சம் உப்பு போடுங்காரு. இவரை நம்பி உப்பை போட்டாலும் வேற உப்பு குழம்பெல்லாம் கச்சி போவோம், திங்க முடியாம ஆக்கிடுவாரு. நீங்க தின்னுங்க சும்மா, உப்பு இல்லைனாலும் எல்லாம் கரெக்டா தான் இருக்கு.
சரி சரி, கோவப்படாத கோவப்படாத. நான் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தலைவர் கூப்பிட்டுருக்காரு, அங்கே வேலை கிடக்கும் கோயிலில், நான் போயிட்டு வந்துடுறேன். என்ன?
சும்மா கூட்டு அடப்பான்னு நீங்க எங்கேயும் போக வேண்டாம், சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்குங்க.
எப்படியும் வண்டி எடுக்க போனோம், நான் போயிட்டு தான் வரணும் பத்துக்க. அதனால நிறைய வேலை கிடக்கு.
வேற யார்ட்டையாவது சொல்லி வண்டி எடுங்க. வண்டி அந்த ஆளுங்க போட்டு வந்துட்டேன்ட்டு அதை மறுபடியும் போய் எடுக்க போறீங்களாக்கும். லட்சு லட்சு
டா உன் கூட்டாளியோ வந்துட்டாவோ போல இருக்கு. சரி நீ அவியல் வேலை பாரு, நான் போய் சோத்த நானும் டிவியை பார்த்துக்கிட்டு போய் தின்னுக்கிடியே. நியூஸு கியூஸு போடுவானா பார்த்துக்கிட்டு தின்னாதான் எனக்கு சுவாரி இறங்கும். உன் கூட்டாளியோ வந்தான்னா கையம்மியா கையம்மியான்ட்டு அடப்பாளுவே.
இப்பதான் அவ டிவியை பார்த்துட்டு சோறு திங்க போறேன்னு போயிருக்கா. நீங்க அவ சோனி இல்லைன்னு அந்த பஞ்சாயத்துக்கு நீங்க போங்க. அடுத்து நீங்க ரிமோட்டை கேட்டுக்கிட்டு.
அதெல்லாம் என் முவா தருவா. நீ போன பார்த்துக்கிட்டு சாப்பிடுமா, அப்பாவுக்கு நியூஸ் பார்க்கணுன்னா சரின்னு தந்துருவா.
என்னம்மா பண்ணி தொலைங்க. எல்லாம் வாங்க சாப்பிட்றீங்களா? அதெல்லாம் நீங்க சொன்னாலும் சொல்லலனாலும் நாங்க சாப்பிட்டுட்டு தான் போவோம். அதுக்கு முன்னாடி நாங்க கேட்க கேள்விக்கு நீங்க முத பதில சொல்லுங்க. என்னடா பதில் வேணும் இப்ப உங்களுக்கு? அம்மா உங்க பிள்ளைக்கு பிடிச்ச பியாயி ஓடிட்டாம நீங்க அதை எங்ககிட்ட சொன்னீங்களா? உங்க பிள்ளைக்கு சரியாயிட்டுன்னு ஒரு வார்த்தை எங்களுக்கு சொல்லலாம்ல. ஏன்னா அதான் உங்களுக்கு போன் அடிச்சு அடிச்சு பார்த்தோமே, உங்களுக்கு போன போலனதுதான் சரின்னு அப்புறமா வீட்டுக்கு வருவாள்வெல்லாம் பாத்துக்கிடலான்னு இருந்தேன்.
அதெல்லாம் ஒத்துக்கிட முடியாது லட்சு. எங்ககிட்ட நீங்கள் தேடி வந்தனாலும் ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லியிருக்கணும்.
அதுக்கு இல்லடா, அதுக்கப்புறம் வீட்டுல வேலை கிடந்துச்சு, நாங்க போனு போலன்னா சரி எப்படி இங்க தானே வருவாள்வா பாத்துக்கிடலான்னு இருந்தோம். ஆமா அப்ப இப்ப உங்களுக்கு யாரு சொன்னா? வேற யாரு, நாலு முடி தான் சொல்லிச்சு.
ஆமாக்கா, நாங்கள் இப்போ வந்துக்கிட்டு இருந்தோம்மா, அப்போ தான் சரசக்கா சொன்னாவ. அதான் நேராக பார்த்து உங்கள்கிட்ட பேசிட்டு போகலான்னு வந்தோம். இப்போ எங்கே சந்தியா?
இப்பதான் சோறு கறியெல்லாம் ஆக்கினேன். அப்பத்துல இருந்து பசிக்கு பசிக்குன்னு நடந்தாவ. அதான் சோத்தை போட்டு கொடுத்தாதான் தூக்கிக்கிட்டு அவ டிவியை பார்த்துக்கிட்டு சாப்பிட்டேன்னு தூக்கிட்டு போனா. எங்க வீட்டுக்காரன் இதுல இருந்தாரு, நீங்களும் உங்க சத்தத்தை கேட்டதா நானும் டிவி பார்க்க போறேன்ட்டு போயிட்டாரு.
ஆமாம் லட்சு, எப்படி சரியாச்சு?
அது இந்த பக்கத்து ஒரு பாட்டி ஒண்ணு இருக்குன்னு சொன்னோம்ல, அன்னைக்கு வந்துச்சே அங்க தோட்டத்துக்கு கூட, அந்த கிழவிதான். அதுதான் என்னமோ சொல்லிச்சு. அது சொன்ன மாதிரி செஞ்சோம். இப்போ அவ நல்லா தான் இருக்கா. மயங்கி உளுந்தவ அப்புறமா தண்ணி தெளிச்சு எழுப்புனதான் இப்ப சரியாயிட்டா, நல்லா தான் இருக்கா. நான் என்ன தெய்வத்தான் அவளை காப்பாத்தி இருக்கு. சாமி கும்பிடுறதுக்கு நாளைக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணணும்டே. அதனால இன்னைக்கு போயிட்டு சாமான்லாம் வாங்க வேண்டியிருக்கு, போயிட்டு வந்துருவோமா? வாரியா பெரிய பொண்ணு, நீ கார்ல கூட்டு போயிட்டு வந்துருவ.
ஆமாம் ஆமாம், போனோம். எங்கள் மாமியாரும் வாங்குவாவ, அதனால் எங்கள் போவோம்.
சரி போறதெல்லாம் இருக்கட்டும், இப்ப சோத்த போடுங்க சாப்பிடட்டும், பசிக்குது. என்ன கறி? கருவாட்டு கறியா? கருவாட்டு கறி இல்லலா, முருங்கைக்காய் போட்டு கார குழம்பு தான் வச்சு வச்சிருக்கேன். அப்படியா? கருவாட்டு குழம்புலாம் நினைச்சேன், மனம் அப்படிதான் இருக்கு. சரி சரி, சீக்கிரம் சோத்த போடுங்க சாப்பிடியும். நாங்களா சாப்பிடுங்க.
தூர போலா குந்தாணி, மடிக்குள்ள வந்து உட்கார்ந்துக்கிட்டா நான் எப்படி திங்குது?
ஐயா அப்பளம் எல்லாம் எனக்கு தான். என்ன பெரிய பொண்ணு, உங்க மாமியார் அன்னைக்கு சத்தம் போட்டுட்டு நடந்துருந்தல, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
அது ஒரு பிரச்சனையும் இல்லைக்கா. அது எப்பயும் திட்டுறது தானே, அதெல்லாம் நம்ம காதில் வாங்கிட மாட்டோம். நம்மெல்லாம் இடது காதில் வாங்கி வலது காதில் விட்டுட்டு போயிட்டே இருப்போம்.
அது சரி, அதனாலதான் நீங்களும் நல்லா நினைச்சபடி சுத்திக்கிட்டு திரியிறீங்க.
என்ன லட்சு பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டியே?
உண்மையை தானலா சொன்னேன். எங்களா கிடந்திய ரெண்டு பேரும் இவ்வளவு நேரம்? போன பண்ண போன எடுக்கல, எந்த அளவு போய் தொலைஞ்சிய?
அது அந்த ஆம்பளை ஆளுவெல்லாம் ஒதுங்கி சரக்கடிச்சிட்டு கிடப்பானுல, அந்த இடத்துக்கு நாங்களும் போனோம் அன்னைக்கு. அங்கே போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு வந்தோம். உமாவா வீட்டுக்காரனுக்கு ப்ராங்க் கால் பண்ணி கலாச்சிக்கிட்டு இருந்தா, ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தா. அதனால அப்படியே டைம் போச்சு கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு வந்தோம். நல்லா பிள்ளையாரெல்லாம் ஊருக்குள்ளே வச்சுட்டாவே நல்லா சூப்பராக இருக்குது. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி களை கட்ட போகுது போங்க.
ஆமா லட்சு, நீங்க போய் பாத்தியலா? இல்லல, நான் இன்னும் போய் பார்க்கல, இனிமே தான் போகணும். குளிச்சுட்டு எடுத்துட்டு சாமாங்கமெல்லாம் வாங்கி வச்சுட்டு அப்புறம் தான் போய் பார்க்க போகணும். ராத்திரி போய் பாருங்க, நல்லா சீரியல் செட்டு கிட்டலாம் போட்டு நல்லா பயங்கரமா டெக்கரேஷன் பண்ணி வைப்பணும்னு நினைச்சேன். வேலைப்பாடு போய்கிட்டு இருக்கு. அப்படியா? ஆமா லட்சு, நாளைக்கு கோயில்ல தான் சாப்பாடா ஏற்பாடெல்லாம் பழமா போய்கிட்டு இருக்கு. அப்படியா? சாப்பாடு வேறயா? ஆமா, வரி காசு வேற பிரிக்க வருவாவ. வந்தாவளங்க? இல்ல, இன்னும் வரல.
ஏக்கா ஏக்கா.
வரி காசு பிரிக்க வந்துட்டானுவ போல இருக்கே.
போய் பாருங்க லட்சு, யார் என்னன்னு.
இந்தா போறேன் இரு.